ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இன்றைக்கும் நாம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 60ஆம் அதிகாரத்திலிருந்து 62ஆம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொல்லி 60ஆம் அதிகாரம் ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகளோடு ஆரம்பிக்கிறதை நாம் காண முடிகிறது. 2ஆம் வசனத்திலே கர்த்தர் உன்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று வாசிக்கிறோம். 3ஆம் வசனம், உன் வெளிச்சத்தின் இடத்திலே ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திலே ராஜாக்களும் நடந்து வருவார்கள். சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார், அவர்கள் எல்லோரும் ஏகமாய் கூடி உன்னிடத்திலே வருகிறார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள். 6ஆம் வசனம், ஏராளமான ஒட்டகங்கள், சேபாவில் உள்ள பொன், தூபவர்க்கம். 7ஆம் வசனத்திலே கேதாரின் ஆடுகள், நெபாயோத்தின் கடாக்கள் என்று ஆசீர்வாதமான வார்த்தைகள் கூறப்பட்டிருக்கிறது. 10ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி அவருடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள். என் கடுங்கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினாலே உனக்கு இரங்கினேன் என்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உன்னை சேவிக்காத ஜாதியும் ராஜ்யமும் அழியும், அந்த ஜாதிகள் நிச்சயமாய் பாழாகும் என்று ஆண்டவர் கூறுகிறார். உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்திலே வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்வார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். 18ஆம் வசனத்திலே, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்படாது. சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாகவும் உன் தேவனே உனக்கு மகிமையாகவும் இருப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது. 20ஆம் வசனத்திலே உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று நாம் வாசிக்கிறோம். 22ஆம் வசனம், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாகுவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக தேவன் தம்முடைய ஜனங்களை புறக்கணித்திருந்தாலும் அவர்களை தள்ளிவிட்டிருந்தாலும் அவர்களுக்கான ஆசீர்வாதமாக அவர்களுக்கு தாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறதான சுதந்திரமாக இந்த அதிகாரத்திலே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து 61ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டவும், சிறுமைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும், கட்டுண்டவர்களின் கட்டுகளை அவிழ்க்கவும், துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்று சொல்லி இந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறது. பிரியமானவர்களே, இது இயேசுவை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையாக நாம் பார்க்கிறோம். 61ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டதான இதே வார்த்தையை லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 21ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்தில் உள்ள ஜெபாலயத்திலே பிரவேசித்து ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து எடுத்து வாசித்ததாக இதே பகுதியை நாம் காண முடியும். நாம் கடந்த அதிகாரங்களிலே இயேசுவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டதை நாம் வாசித்திருக்கிறோம். அவருடைய சிலுவையின் பாடுகளை குறித்தும் அவருடைய வருகையின் குறித்தும் கூட நாம் வாசித்திருக்கிறோம். இந்த பகுதியானது இயேசு தம்முடைய சொந்த ஊரிலே தன்னை அங்கீகரிக்காத ஜனங்களுக்கு முன்பாக தம்மை குறித்ததான தீர்க்க தரிசனமாக கூறப்பட்டதை வாசித்து காண்பித்தார். 3ஆம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது இயேசுவினுடைய இரண்டாம் வருகையை குறித்ததான வார்த்தைகளாக நாம் காண முடிகிறது. அதே போல 5ஆம் வசனத்திலே மறு ஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகளை மேய்த்து அந்நிய புத்திரர் உங்கள் பண்ணை ஆட்களும் உங்கள் திராட்சை தோட்டக்காரருமாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையிலே 6ஆம் வசனத்திலே நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள், உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள், நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள் என்று ஆண்டவர் உரைத்திருக்கிறார். 7ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஒருவேளை இந்த பூமியிலே நாம் வாழ்கிற நாட்களிலே அவமானம் வெட்கம் உண்டானாலும் கூட கர்த்தர் நமக்கு நித்திய உடன்படிக்கையாக வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாக பலனை தருவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாம் 8ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் அவர்கள் கிரியையை உண்மையாக்கி அவர்களோட நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள் என்று ஏசாயா கூறுகிறார். இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்கிறதான வேளையிலே 10ஆம் 11ஆம் வசனங்களிலே ஏசாயா தேவனை உயர்த்தி துதித்து மகிழ்கிறார். ஆண்டவர் அவர் நீதி உள்ளவராக காணப்படுகிறார் என்று கூறுகிறதான ஏசாயா, பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைக்கிறது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுகிறார் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம்.
ஏசாயா 62ஆம் அதிகாரம் ஆண்டவருக்காக நிற்கிறதான ஜாமக்காரருக்கான அறிவுரையாக கூறப்பட்டிருக்கிறது. 6ஆம் வசனத்திலே, எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ரா முழுவதும் ஒரு காலம் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன். கர்த்தராய் பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமரிக்கையாய் இருக்கலாகாது என்று ஆண்டவர் கூறுகிறது. இந்த அதிகாரத்தின் மைய பொருளாக நாம் பார்க்கிறோம். முதலாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, சியோனின் நிமித்தம் எருசலேமின் நிமித்தம் ஆண்டவர் துவங்கினதான உடன்படிக்கையில் ஆண்டவர் உறுதியாக இருக்கிறார். ஆகவே அதன் நீதி பிரகாசத்தை போல, அதன் இரட்சிப்பு எரிகிற தீவட்டியைப் போல வெளிப்படும் மட்டும் நான் அமராமல் இருப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாம் வசனத்திலே, இஸ்ரவேலே, உன்னிலே கர்த்தருடைய நாமம் வெளிப்படுவதை ஜாதிகள் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தாலே நீ அழைக்கப்படுவாய். கர்த்தருடைய கையிலே அலங்காரமான கிரீடமும் தேவனுடைய கரத்திலே ராஜ முடியுமாய் இருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை பார்த்து யாரும் கைவிடப்பட்டவன் என்று சொல்ல மாட்டார்கள். உன் தேசம் பாழான தேசமாக இருக்காது. நீ எப்சிபா என்றும் உன் தேசா பியோலா என்றும் அழைக்கப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்கள் இருக்கிறதான அந்த தேசம் எப்பொழுதும் ஜாமக்காரராலே காக்கப்பட வேண்டும். கர்த்தர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அந்த ஜாமக்காரர் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே சமயத்திலே வாசல்கள் வழியாக பிரவேசியுங்கள், ஜனத்துக்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள், பாதையை உயர்த்துங்கள், அதில் உள்ள கற்களை பொறுக்கி போடுங்கள், ஜனங்களுக்காக கொடியை ஏற்றுங்கள் என்று ஆண்டவர் ஜாமக்காரரை பார்த்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சீயோன் குமாரத்தியை நோக்கி, இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, அவர் அருளும் பலனும் அவரோடும் அவர் செய்யும் பிரதிபலன் அவருக்கு முன்பாகவும் வருகிறது என்று கூறும்படியாக கர்த்தர் அறிவுரை வழங்குகிறார். 12ஆம் வசனம், அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள். நீ தேடி கொல்லப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய் என்று ஆண்டவருடைய ஆசீர்வாதம் சியோனின் மேலும் எருசலேமின் மேலும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நியாயாதிபதியாக பூமியின் ஜனங்களை நியாயம் தீர்க்க வருகிறதான நாளிலே அவர் இஸ்ரவேல் மேல் வைத்ததான தம்முடைய உடன்படிக்கையை அவர் நிறைவேற்றுவார். அதிலே வாக்கு மாற மாட்டார். அதே சமயத்திலே இஸ்ரவேல் ஒரு நாள் மீட்கப்படும் என்று நாம் வேதத்திலே இருந்து அறிந்து கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலேயும் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நாம் அவரை விட்டு விலகாமல் அவருடைய வழிகளிலே நடக்கும் பொழுது அவர் உடன்படிக்கையை காக்கிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். வேறொரு பகுதியை நாம் நாளை தியானிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.